கஜகேசரி யோகம் பெறப்போகும் மிதுனராசி அன்பர்களே, இந்த 2025 வருடம் உங்களுக்கு செய்ய போற மிகுந்த யோகத்தை பற்றி பேச போகிறோம். குறிப்பாக குரு பகவான் உங்க ராசிக்கு வந்து 5, 7, 9 அந்த பாவங்கள் வலுப்பெறச் செய்ய போகிறார். சனி பகவான் 9லிருந்து இடம் மாற்றம் அடைந்து 10வது ஸ்தானத்துக்கு வர்றார். 10ல் இருக்கிற சனி பாக்கியந்தாங்க, எந்த தொந்தரவும் கிடையாது. குறிப்பா 9ஆம் இடம் 3இல் ராகு பயிற்சி, மொத்தம் 3 பயிற்சி நடக்குது. இந்த நேரத்துல திருமணம் என்ற ஒரு விஷயம், வேலையில நடக்க போற இம்ப்ரூவ்மெண்ட், தொழிலில் ஏற்படுகிற மாறுதல்கள், சொத்து சுகம் வாங்க போவதில் இருக்க சின்ன சின்ன சிக்கல்கள் எப்படி சரி செய்வது, பிரிந்த உறவுகள் ஆல்ரெடி சண்டை சச்சரவுகள் இருந்து எப்படி சமாதானமாகிறது, இதை பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். குறிப்பாக ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பேச போகிறது பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா மே மாதத்துக்கு மேலே குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து 7, 5, 9 பார்த்து வலுப்படுகிறார். அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள் வலுப்பெறப் போகிறது. உறவில் திருமணம் அல்லது விருப்பப்பட்ட திருமணம், உங்களுக்கு விரும்பிய வரன் அமையும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கல்வி, அந்யூன்யம், அந்த வசியம் சொல்லுவோம். இந்த வசியம்ங்கிற பாயிண்ட் இத்தனை நாளா என்ன எப்படி இருந்திருக்குன்னா, வரனே ஃபிக்ஸ் ஆகாமல் இருந்து இனி அந்த கம்பேட்டபிலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அரேஞ்ச் மேரேஜ் கூட லவ் மேரேஜ் மாதிரி போனால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்க இருப்பு உண்டு. ஆல்ரெடி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சச்சரவு வந்து சண்டை சச்சரவுலாம் இருந்து கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாங்க. அவங்களாம் திருப்பி ஒன்று சேர சூழ்நிலை. ஒரு சில திருமணத்துக்கு அப்புறம் தொழில் ரீதியாக கணவன் வெளிநாட்டில், இவங்க ஒரு பக்கம், அவங்க திருப்பி வெளிநாட்டிலேருந்து திருப்பி வந்து கணவன் மனைவி ஒன்று இணையக்கூடிய சூழ்நிலை. ஒன்று அவங்க இங்கே வருவாங்க, இல்லை இவங்க தன் மனைவியை கூப்பிட்டுட்டு வெளிநாடு போகிறது. ஆக கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிற அம்சம் வந்திருக்கு. யார் எந்த பக்கம் வருவாங்கன்னு தசாபுத்தி மற்ற அம்சங்கள் பார்க்கணும், அது முக்கியமான விஷயம். ரைட். அப்போ திருமணம்ங்கிறது சுபமாக இருக்குது. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம், ஏன்னா இந்த காலத்தில் கொஞ்சம் மனக்கசப்புகள், முதல் முடிவு தவறாக இருந்தது, இப்போ அவங்களுக்கு பிரச்சனைகள் சால்வாகி இப்போ அடுத்த திருமணம் பண்ணணும். இப்போ குரு பகவான் 5, 7, 9 பார்வை செலுத்தும் பொழுது திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை. திருமண விஷயங்கள் நடக்கக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு, மிகுந்த யோகமாக இருக்க போகுது. இப்போ உங்க 4ஆம் இடத்தில் இருந்து கேது விலகுவது மிகுந்த யோகம். அது 3ஆம் இடத்துக்கு வராது. இப்போ என்ன ஆகும்னா, பொதுவாக மாணவர்களுக்கு மிகுந்த யோகம். நிறைய அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினா சக்ஸஸ் ஆகும், மதிப்பெண் அதிகரிக்கிற சூழ்நிலை உண்டு. இந்த 10th +1 +2 மாணவர்களுக்கு சூப்பராக இருக்கும். படித்து முடித்தவுடன் வேலை, இந்த கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகக்கூடியது. அப்போ மேல் படிப்பு படிக்கிற யோகம் வந்திருக்குங்க. குரு பார்வை இருக்கு இல்லையா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போல மேலே படிக்கிறேன், அது குறிப்பாக வெளிநாடு சென்று படிக்கிற யோகம் இருக்கா, அந்த மாதிரி சூழ்நிலைகள் உண்டு. ஆக மொத்தம் வளர்ச்சி. இந்த செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் மட்டும் உங்கள் 11ஆம் அதிபதி, உங்கள் 6ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா உங்கள் சில மாதங்களாக மிதுனத்திலையும் கடகத்திலையும் மாறி மாறி ஷட்டில் அடிச்சிட்டு இருக்கார்.
பயணித்து வக்ரம் பெற்று மீண்டும் வருது. இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு தலைமை பொறுப்பு உண்டு. லீடர்ஷிப் குவாலிட்டி வர்றது எல்லாத்திலும் உங்கள் கண்ட்ரோலில் வருகிற சூழ்நிலை உண்டு. அப்போ நீங்கள் குடும்ப விஷயம் வந்தாலும் சரி, வேலை செய்யும் இடம், நிர்வாகம் சம்பந்தப்பட்டதில் முன்னுரிமை உண்டு. என்ன கொஞ்சம் கோபத்தை மட்டும் வரும், கோபத்தை மட்டும் குறைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. முதல் வேலை செய்யும் இடத்துல அங்கீகாரம் உண்டு, அதை சார்ந்தல் வளர்ச்சி உண்டு. சம்பள உயர்வு வருகிற காலகட்டமாக உண்டு. மனசுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கும். இப்பொழுது சுப நிகழ்வுகள் நடக்கிற சூழ்நிலை வந்தாச்சு. ப்ரொமோஷன் மட்டும் இல்லை, ஒரு அடுத்த படிக்கிற யோகம் வந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆல்ரெடி போயிட்டு இருப்பாங்க, சைடில் ஒரு சின்னதாக ஒரு 1 month 2 months prepare பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போகிற சூழ்நிலை வந்திருக்கு. புதிய ஒரு இடமாற்றம்ங்க, ஒரு இடம் மாறி வளர்ச்சி. இந்த நேரத்தில் சார் ஆல்ரெடி ஒரு பக்கம் நல்ல கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், வேற கம்பெனிக்கு அப்ளை பண்ணால் நல்ல சம்பளம் வருமா? உறுதியாக கிடைக்கும். நல்ல பர்சன்டேஜில் சேலரி இன்க்ரிமெண்ட், ஒரு இடமாற்றம், அதுவும் வளர்ச்சி கொடுக்கும். பொதுவாக வீடு இல்லை இடம், வேலை சார்ந்த ஒரு மாற்றம் நடந்துடும், அது சுபமாக இருக்கும். ரைட். இப்போ வேலைக்கு சொல்லியாச்சு, தொழிலுக்கு பார்ப்போம். 10ல் பாவியாவது இருக்கணும். உங்கள் சனி பகவானே இருக்கார், அது 9ஆம் அதிபதி. 8 9 10 தொடர்பு. இந்த நேரத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷன் உண்டு. ஆனால் என்னன்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் கஸ்டமர் அதிகப்படுத்தணும். ரேட் சீப்பஸ்ட் ரேட்டில் ஹையஸ்ட் ப்ராடக்ட் சேல்ஸ், இது ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கும். அப்போ ஒருத்தர்கிட்ட சேல்ஸ் பண்ணி சம்பாதிக்கிறத விட 2 பேர்த்திட்ட சேல்ஸ் பண்ணி சம்பாரிச்சா அப்படி இருக்கும். அந்த மாதிரி இப்போ ஒரு லாபம் 100 ரூபாய்க்கு பதிலாக 75 75 ஒரு 2-3 பேர்த்துக்கு சம்பாரிச்சா, அப்போ ஆட்கள் நம்பர் ஆஃப் ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்குண்டான வழிவகைகள் செய்யணும். விளம்பரம் ரொம்ப முக்கியம். மூன்றாம் இடத்துல கேது பயன் இருக்கும் பொழுது உங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளியே தெரிய வாய்ப்புகள் குறையும். அப்ப இது ராகுவா இருந்தால் பிரம்மாண்டமாக வெளியே போயிடும், கேது பகவான் அப்படி போக விடாது. அப்ப விளம்பர பலகைகள் வைக்கிறது, வெப்சைட் சம்மந்தப்பட்டது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இது சிறு கடையாக வச்சிருக்கேன் சார். அப்போ ஃபர்ஸ்ட் அந்த பேனர் மாற்றிடணும், மேலே இருக்கிற பேனரை எடுத்துட்டு புது பேனர் போடுவது, விளம்பர பலகை. ஃபர்ஸ்ட் வெளிச்சம் இருக்கணும். மிதுனத்துக்கு எப்பவுமே ரொம்ப முக்கியம் என்னன்னா அவங்க இருக்கிற இடத்துல வெளிச்சம். ஏன்னா ரெண்டாவது இடம் சந்திரன், சந்திரன் வெளிச்சத்தை குறிக்கும், இருட்டை குறிக்கும். இப்போ உங்களுக்கு இருட்டு சந்திரன் வேணுமா, வெளிச்ச சந்திரன் வேணுமா? ஏன்னா வெளிச்சமாக கடை, ஆஃபீஸ் எதாக இருந்தால் வெளிச்சமாக இருக்கணும். பிரைட்டாக இருக்க இருக்க உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. இதை தெரிஞ்சுக்கணும். பொதுவாக உங்க ராசிக்கே பார்த்தீங்கன்னா நல்ல அறிவாளி. நீங்கள் நினைக்கிற ஸ்பீடுக்கு மற்ற விஷயங்கள் நடக்கலைங்கிற வருத்தப்பட வேண்டாம். நீங்கிறது யூனிக், அதை புரிஞ்சுக்கணும். மற்றவங்க எல்லாரும் உங்களை மாதிரியே இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது, அது முதல்ல. ரைட். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சந்தோஷம் அடைகிற காலகட்டம். குரு பகவான் 5 7 9 பார்க்கும்போது என்ன ஆகும்னா, குழந்தையினால் ஆதாயம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரப்பு உண்டு. சொல்லுவாங்க 7-8 வருஷம் குழந்தை இல்லைங்க, குழந்தை வரப்பு வாய்ப்பு வந்திருக்கு. நிறைய பேர் குழந்தை இருக்குதுங்க, கொஞ்சம் உடல் உபாதையாக இருந்து மருத்துவ செலவாக போயிட்டு இருக்கு, அவங்களுக்கு சரியாகக்கூடியது. குழந்தைகள் அரங்கேற்றம் வரைக்கும், நமக்கு மியூசிக், ஸ்போர்ட்ஸ் அரங்கேற்றம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ குழந்தைகள் வகையில் ஆதாயம் உண்டு. இப்போ எதில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்துல கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது எது முக்கியமான விஷயம் எது அப்படின்னா, உங்களுக்கு பூர்வீக ரீதியான சொத்து சம்பந்தப்பட்டது, கேஸ் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் விரைவுபடுத்தணும். அப்புறம் வாய்தா வாங்கிட்டு லேட் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஃபைனலைஸ் பண்ணக்கூடியது ஒரு 50-55 இருக்கிறவங்க ஒரு சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு இட பிரச்சனையாக இருக்கலாம். இது முடிவுக்கு வரணும். இப்போ முடிவுக்கு வருகிற சூழ்நிலை வந்தாச்சு. குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருகிற சூழ்நிலை உண்டு. இன்ப சுற்றுலா உண்டு. அது குலதெய்வ கோயிலுக்கு கோயில் சுற்றுலா மாதிரி போட்டுக்கிட்டா இன்னும் பெட்டராக இருக்கும். வீடு சம்பந்தப்பட்ட கட்டுற யோகம் உண்டா? வீடு கட்டலாமா? வீடு கட்டுற யோகங்கள் உண்டு. ஆனால் கவனம் தேவை. ஏன்னா 4ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது சிறு தடைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆல்ரெடி கேது இருந்து பல தடைகள் இருந்தது. சனி பகவான் சனிக்கு உண்டான பரிகாரங்கள் செய்து விட்டு செஞ்சால்தான் வீடு, இடம், சொத்து, வண்டி, வாகனம் உண்டு. ஆல்ரெடி கட்டின வீடு ஓகே, இல்லை ஆல்ரெடி வீடு இருக்குங்க, இடிச்சு ஆல்ட்ரேஷனுக்கு அலோவ் பண்ணும். புதுசாக ஸ்கிராச்சில் தரையிலிருந்து ஆரம்பிக்கிறேன்னா கவனம் தேவை. பொதுவாக முகூர்த்த நாள் போட்டு தான் ஆரம்பிக்கணும். உங்களுக்கு ஒரு நல்லா கவனிக்கணும். உங்களுக்கு வேலை, இப்போ ஒரு கேள்வி வருது, சார் நான் வேலைக்கு போகலாமா தொழில் பண்ணலாமா அப்படின்னா ஃபஸ்ட்டு வேலை தான், ரெண்டாவது தான் தொழில். நான் 10ல் சனி பகவான் இருக்கிறனால இப்போ நீங்கள் அது ஸ்லோவாக போகிற காலகட்டம். அப்போ இந்த டிசிஷன் எடுக்க வேண்டிய காலகட்டம் தசாபுக்தி மற்ற அம்சங்கள் பார்த்துட்டு டிசிஷன் எடுக்கணும். அதனால் அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது. உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஒன்று மாற்றி ஒன்று, ஆல்ரெடி அந்த கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, ஒற்றை தலைவலி, குறிப்பாக இந்த ப்ரெஷர் மாத்திரையெல்லாம் என்னமோ சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மருந்து மாத்திரைகள் போன டைம் போன வருஷம்லாம் ஒரு பெட்டி வச்சு அதில் பாக்ஸாக வச்சுக்கிட்டு விதவிதமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி. அந்த தொந்தரவு குறையுதுங்க. இந்த நேரத்தில் சித்தா, ஆயுர்வேத் அதே உங்களுக்கு செல்லபடியாகும். சித்தர் கோயில்கள் சென்று வருகிறது. மூன்றில் கேது வரும்போது சித்தர் தரிசனம் உண்டு. சித்தர் கோயில்கள் ஒரு ஆசிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. சென்று வாருங்கள், வளர்ச்சியும் உண்டு. குரு உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் இடத்தில் கேது இருக்கும்போது உங்களுக்கு தலைமை பொறுப்பு வருகிறது. நம்பர் 1 அப்படின்னு பொசிஷன் வருகிற சூழ்நிலை. இந்த நேரத்தில் அரசியல் அரசாங்க யோகங்கள் உண்டு. பொதுவாக யாராவது பதவிக்கு நிற்கிறேன், போஸ்டிங்க்கு நிற்கிறேன், எலெக்ஷன் சம்மந்தப்பட்டது வருகிறது, ஒரு சங்கங்கள் சம்மந்தப்பட்டது அப்படிலாம் தைரியமாக நிற்கலாம். எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் சூப்பராக கிராக் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. 3ல கேது இருக்கும்போது விநாயகர் வழிபாடு தேவைதான். பட் எக்ஸாம்ஸு சூப்பராக எழுதலாம், வின் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ 8க்குரியவர் 10ல் இருந்து அங்கே 10ல் 8 10 9 வந்துட்டாலே என்ன சொல்லணும்னா உறவு சம்பந்தப்பட்டதில் ஏதோ ஒருத்தருக்கு உடல் உபாதை வருகிறது. அப்போ சொந்த பந்தத்தில் யாராவது ஒரு சிறு கண்டம் அப்படின்னு அர்த்தம். அப்போ யாருக்காவது ஒரு மிகப்பெரிய பாதிப்புகள் வருகிற சூழ்நிலை வந்தால் இப்பொழுது விரைவுபடுத்தி டக்குன்னு செக் பண்ணுங்க, ரத்த ஹார்ட் சம்பந்தப்பட்டது செக் பண்ணுங்கன்னு சொல்லணும். அது ரொம்ப முக்கியம். குலதெய்வ கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் கட்டிட்டு இருப்பாங்க. இந்த குலதெய்வ கோயிலை கட்டிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டுற கோயிலில் ஒரு நிதி உதவி செய்ய வேண்டிய அம்சம் வந்திருக்கு. இது ரொம்ப முக்கியம். இப்போ கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விடிவு காலம் வருவது மட்டும் இல்லை, ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுவதில்லை. ஆல்ரெடி தாய் தந்தையின் உடல் உபாதைகள் சீராகும். ரொம்ப நாளாக அந்த பிரச்சனை தான், தாய் தந்தையர் அந்த பிரச்சனை, உடல் உபாதைகள், ரைட். இப்போ ஒரு சில பரிகாரங்களும் கோயில் ரீதியானது ஒரு சில எண்களும் பற்றி சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு தரேன். வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த இந்த வீடியோவில் கமெண்ட் தரோம், இல்லை அடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக அந்த பதிலுக்கு தரப்படும். ரைட். இப்போ முக்கியமானது என்னென்ன எண்கள் பயன்படுத்தினா இன்னும் வளர்ச்சி இருக்குங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5, 6, 8 வீழ்ந்தவனை மேலே தூக்கி வர்றது 8, 8 தான் கீழே இருந்து மேலே தூக்கிட்டு வந்துடும். 8ஆம் நம்பரையும் பயன்படுத்தலாம். இப்போ இதில் ஒரு சில கிழமைகள் புதன், வெள்ளி, வியாழன் இந்த கிழமையெல்லாம் பயன்படுத்தினா இன்னும் யோகம். உங்கள் ஒரு தன விருத்திக்கு, பொருளாதார விருத்திக்கு பொதுவாகவே நீங்கள் முக்கியமாக உங்கள் ராசிக்காரங்க எப்போதெல்லாம் திங்கக்கிழமை அன்று நல்லா கவனிக்கணும். திங்கக்கிழமை அன்று பெருமாள் கோயில் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு வளர்ச்சி வரும். பொதுவாக பெருமாள்னா சனிக்கிழமை போவாங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் வந்து சந்திரன், சந்திரனோட திங்கக்கிழமையை குறிக்கும். அன்றைக்கு போய் பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வளர்ச்சி வாய்ப்புகள் அதிகரிக்கிற கால சூழ்நிலை வந்தாச்சு. ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியை குறிக்கும். குழந்தையின் பெயரில் புது தொழில்கள் தொடங்குவது கொஞ்சம் பார்த்து ஆரம்பிக்கணும். பொதுவாகவே தொழில் தொடங்குறது கவனிப்பாக இருக்கும். குழந்தையின் பெயர் தொடங்கும் போது வேணா ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்போ உங்கள் பேரில் போடாமல் வீட்டில் குழந்தைகள் பேர்லையோ மனைவியின் பேர்லையோ போட்டு அம்சம் உண்டு. ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதில் கவனம். இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் யோகம் இருக்குங்க, இன்வெஸ்ட் பண்ணலாம், அது மூலம் யோகங்கள் இருக்குது. ட்ரேடிங் சம்மந்தப்பட்டது மட்டும் வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணுங்க. இதில் இடம், சொத்து, நகை சம்மந்தப்பட்டதில் உண்டு. கடனை அடைக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. பெரிய கடன்கள் எதுவும் வாங்க வேண்டாம், இருக்கிற கடனை மட்டும் அடைங்க. இடம் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு மட்டும் இல்லை வண்டி வாகனத்துக்கு மட்டும் கடன்னா பயன்படுத்திக்கலாமே தவிர மற்றதுக்கு பர்சனல் கடன் சம்மந்தப்பட்டது வரக்கூடாது, அது தவிர்க்க வேண்டும். குடும்ப உறவில் ஒருவருக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் போது வேலை கிடைக்கிறோம், எதிரிகள் விலகுவாங்க. அப்போ குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும் போது அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், குழந்தை ரீதியாக இருக்கலாம், வெளிநாட்டிலிருந்து மீண்டும் வந்ததாக இருக்கலாம், குடும்ப உறவுகள் பிரிந்த குடும்பங்கள் சேர்றதா இருக்கலாம். இப்போ இதெல்லாம் இருக்கும்போது அதிகப்படுத்துங்கள் என்பது சொல்றது. ரைட். வேற கேள்வி இருந்தால் கேளுங்க, பதில் அளிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.